பன்னிரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய அயன சயன சுகத்தில் வந்து அந்த குரு பகவான் இருக்கிறதுனால என்னன்னா எதிர்பாராத வகையில் உங்களுக்கு திடீர் திருப்பத்தை வாழ்க்கையில் கொடுக்கும். ஏன்னா குரு பகவான் எங்கே பார்க்குறாரு அப்படின்னா உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ பன்னிரெண்டாம் இடத்துல உட்காந்து நாலாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ கண்டிப்பாக இந்த ஆண்டு பன்னிரெண்டாம் இடத்துல உட்காந்து ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால கடனை கொடுப்பாரு. அந்த கடன் மூலமாக உங்களுக்கு ஒரு சொத்தை கொடுப்பார். அப்போ நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் வணங்கி உங்கள் அஸ்ட்ரோ கோமதிமாவின் அன்பான இனிய வணக்கம். இப்போ நம்ம குரு பயிற்சி பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்னைக்கு நமக்கு குரு பயிற்சி ஆகிறார். குரு பகவான் மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு நமக்கு குரு பயிற்சி பலன்கள் பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்கு குரு பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல பாதகாதிபதி. அவர் ஏழாம் அதிபதியும் அவர் தான், பத்தாம் அதிபதியும் அவர் தான். அவர் தான் வந்து இந்த மிதுன ராசிக்கு கொஞ்சம் பாதகத்தையும் செய்யக்கூடிய குரு பகவான். ஆனால் கொடுத்தாதான் கெடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஏழாம் இடம் சொல்லக்கூடிய வாழ்க்கை துணை வந்து இவங்களுடைய லக்ன ராசிக்கு பாதகமாக இருந்தாலும் கல்யாணம் ஆனால் தானே சண்டை போட முடியும் அந்த மாதிரி. அதனால ப குரு பகவான் வந்து கொடுத்து தான் அதன் மூலயமா ஒரு பாதிப்பு கொடுப்பாரு. இந்த மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அப்போ உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு பலன் கிடைக்க போகுது. எப்படி? பாதகாதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்தில் மறைஞ்சிருந்தா சூப்பர் சிறப்பு. அப்ப உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு உங்களுக்கு பாதகாதிபதி போய் மறைஞ்சிட்டார். அப்ப இது வரைக்கும் குடும்பத்துல பெரிய ஒரு போராட்டம், சண்டை சச்சரவு, நம்ம ஆசைப்பட்ட விஷயங்களை நடக்க முடியாம போன ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பணம் வந்து நீங்க ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி அந்த அதுலேருந்து பணம் வர முடியாமல் இருக்கும். இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் போன ஆண்டு உங்களுக்கு கடந்த ஆண்டு கொடுத்துருக்கோம். இந்த ஆண்டு அதுலேருந்து எல்லாமே ரிலீஃப் பண்ணி கொடுத்துரும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய அயன சயன சுகத்தில் வந்து அந்த குரு பகவான் இருக்கிறதுனால என்னன்னா எதிர்பாராத வகையில் உங்களுக்கு திடீர் திருப்பத்தை வாழ்க்கையில் கொடுக்கும். ஏன்னா பாதகாதிபதி மறைஞ்சிடறார் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு சூப்பராக இருக்கும். என் வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, தொழிலில் உங்களால் ஒரு பெரிய அளவுக்கு இந்த டைம் என்னால் சாதிக்க முடியல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கூட பன்னிரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய சத்தம் இல்லாமல் வேலை நடந்துட்டு இருக்கும். இது வரைக்கும் நம்ம அதை பண்ணோம் இதை பண்ணோம், ஆனால் எதையுமே பண்ண முடியல. இப்போ என்னென்னா அமைதியாக நீங்கள் இருந்தீங்கனாலே உங்களுக்கு அந்த தொழிலுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே மிகச்சிறப்பான முறையில் கண்டிப்பாக நடக்கும். ஆனால் தொழிலில் ஒரு இடமாற்றம் கண்டிப்பாக நீங்கள் பண்ணியே ஆகணும். ஏன்னா பத்தாம் இடத்துக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால இப்போ இந்த காலகட்டம் ஒரு இடமாற்றம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் மிகச்சிறப்பான முறையில் இருக்கும். அடுத்தது குரு பகவான் எங்கே பார்க்குறாரு அப்படின்னா உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ பன்னிரெண்டாம் இடத்துல உட்காந்து நாலாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ கண்டிப்பாக இந்த ஆண்டு வீடு, சொத்து, வாகனம் இது வாங்கவே முடியல, எங்களுக்கு வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்குது, நாங்கள் வீடு கட்டி பாதியில் நின்று போச்சு, இல்லை எங்களால் அந்த கட்டின வீட்டில் குடி போக முடியல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் இந்த ஆண்டு உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை நாலாம் இடத்துல இருக்கிறனால இந்த நாலாம் இடம் சொல்லக்கூடிய அந்த வீடு, வாகனம், சொத்து இது சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருவார். இது வரைக்கும் கொடுத்துருந்தாலும் பிரச்சனையை கொடுத்துருந்தாலும் அதை சரி பண்ணி கொடுத்துருவார். ஏன்னா அவருடைய பார்வை அப்படிங்கிறது அதுதான். உங்களுக்கு குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்றாங்க. குரு பார்க்கும்போது அதுல இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுவார். இப்ப நம்ம ஒரு குரு இருக்காரு, நம்ம போய் அவருடைய முன்னாடி உட்காந்து நம்ம அவர்கிட்ட படிக்கும் போதோ அல்லது அவரை நம்ம பார்க்க போகும்போதோ நம்மளுடைய தவறுகளையும் நம்மளுடைய கர்மாக்களையும் அவருடைய வழியில வந்து அவர் வந்து எடுத்துருவார். அதுதான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொன்னாங்க. அப்ப உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த நாலாம் இடத்துல இருந்து வந்தக்கூடிய சிக்கல்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு விடுவதை விடுதலை பண்ணி அந்த சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலேருந்து உங்களை ரிலீஸ் பண்ணி கொடுத்துருவார். அடுத்தது ஆறாம் இடம் சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தை பா அதாவது உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ ஆறாம் இடம்னா வேலை, வெற்றி. அதே சமயத்தில் கடன். இப்போ கண்டிப்பாக வந்து என்னன்னா இந்த வீடு வாங்கணும்னா கடன் வாங்கி தான் வாங்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக கடனையும் கொடுப்பார். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல உட்காந்து ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால கடனை கொடுப்பாரு. அந்த கடன் மூலமாக உங்களுக்கு ஒரு சொத்தை கொடுப்பார். அப்போ இந்த காலகட்டம் நீங்கள் ஒரு கடன் வாங்கி ஒரு சொத்து சேர்த்துறது மிகச்சிறப்பான முறையில் அமையும். அதே சமயத்தில் ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால வேலை, ஒரு வேலையில் ஒரு மாற்றம், ஒரு இடமாற்றமோ அல்லது மாற்றமோ கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஏதாவது நான் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கோ அல்லது எனக்கு வேலைக்காக நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன்னா இந்த மா வருடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வேலைக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே மிகச்சிறப்பான முறையில் நடக்கும். அதே மாதிரி எனக்கு ஏதோ ஒரு நோய் தொந்தரவு இருந்துகிட்டே இருக்குது, சரியான ட்ரீட்மெண்ட் அமையலைன்னா இந்த ஆண்டு குரு பகவானை வழிபாடு பண்ணிட்டு நீங்கள் ட்ரீட்மெண்ட் போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நோயிலிருந்து நிச்சயமாக விடுதலை கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது எட்டாம் எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ எட்டாம் இடத்தை பார்க்கும்போது என்னன்னா ஆயுள் ஸ்தானம். அடுத்தது நீண்ட கால நிலுவையில் இருக்கக்கூடிய கடன்கள் இது எல்லாமே வந்து உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுத்துருவார். எட்டாம் இடம் சொல்லக்கூடியது திடீர் அதிர்ஷ்டம். அதாவது கொஞ்சம் போராட்டமான இடத்த குரு பகவான் பார்க்கறனால அதில் இருக்கிற எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுத்துருவார். நீண்ட காலமாக எனக்கு ஒரு நோய் இருக்குது, நீண்ட காலமாக எனக்கு கடன் இருக்குது, நீண்ட காலமாக என்னால் வெற்றி அடைய முடியல இப்படின்னு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு எல்லாத்தையுமே அந்த சிறப்பான முறையில் சரி பண்ணி கொண்டு வந்துடுவார். சரிங்களா? அப்போ இந்த மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையிடம் மட்டும் அப்பப்போ சில பிரச்சனைகள் வரும். அதனால் அதை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா ஏழாம் அதிபதியாக இருக்கிறனால. ஆனால் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு அமைப்பாக தான் இருக்கும்.
இந்த மிதுன ராசிக்காரங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வர அன்னைக்கு ஜென்ம மாதத்தில், அதாவது நீங்கள் பிறந்த மாதத்தில் வரக்கூடிய ஜென்ம நட்சத்திரத்தில் குரு பகவானுடைய ஆலயத்துக்கு போய் பதினாறு நெய் தீபம் போட்டு, அல்லது உங்களுடைய வயசு எத்தனையோ அத்தனை நெய் தீபம் போட்டு அந்த குரு பகவானை வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறனால சித்தர்களுடைய ஜீவ சமாதி ஏதோ ஒன்று எடுத்துட்டு நீங்கள் வார வாரம் வியாழக்கிழமையோ அல்லது மாசத்துல ஒரு வியாழக்கிழமையோ நீங்கள் போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் வரும். இதெல்லாம் பொதுவான பலன்கள் தான். அவங்கவுங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்திகளுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். இதுல வந்து நமக்கு கொஞ்சம் அதிகமாகவோ அல்லது இது சொன்னபடி நடக்கிறதும் அல்லது ஐம்பது பர்சன்ட் கம்மியாக நடக்கிறதும் அவங்கவுங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்திகளை சார்ந்துதான் கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம குரு பயிற்சியானது மே மாதம் நடக்கும்போது நம்மளுடைய புவி வானவில் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் சார்பில் ஆறாவது ஆண்டு மகா குரு பயிற்சி மகா வேள்வியாக நடக்க போகுது. அந்த மகா வேள்வியாகத்தில் நூற்றி எட்டு தன ஆகர்ஷண சக்தி கலசம் வச்சு நம்ம பூஜை பண்ணி கொடுக்க போகிறோம். இந்த யாகத்தில் நீங்கள் வந்து நேரில் கலந்துக்கலாம். வர முடியாதவங்க அவங்களுடைய பேர் இதெல்லாமே பதிவு பண்ணி அந்த கலசம் வேணுங்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. நம்பிக்கையோடு இருங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.